ஹாய், வணக்கம். என் நேம் காயத்ரி. நான் சென்னையில் இருக்கேன். என்னோட கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா Bliss Buds homemade products actually. So இதில் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓரளவுக்கு பக்கத்தில் கொஞ்சம் ரீச் ஆகிட்டு இருக்கோம். இன்னுமே நல்லா ரீச் ஆகணும். அதனால உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வந்து ரன் ஆகி 2 இயர்ஸ்ல கொஞ்சம் எனக்கு வந்து இந்த பெஸ்ட் பிஸ்னஸ் அவார்டு அப்படிங்கிற அவார்டு நான் வாங்கினேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ். இதுல என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 ஃப்ளேவர்ஸ் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பிளெயின் லெமன், நன்னாரி, mint lemon, and then lemon ginger, rose milk, grape, இதெல்லாமே நேச்சுரலா. வெளியில பாத்தீங்கன்னா கெமிக்கல்ஸ் தான் எல்லாமே ஆட் பண்ணி லைக் வந்து எல்லாருக்கும் வந்து எப்படி சொல்றது, ஹெல்த் இஷ்யூ அந்த மாதிரி ஏதாவது வந்துட்டு அந்த மாதிரி தான் நிறைய வருது. பட் ஆனா நாங்க வந்து நேச்சுரலா கெமிக்கல்ஸே இல்லாம வெறும் ப்ரிசர்வேட்டிவ் வந்து 0.1%, அதாவது கவர்மெண்டோட ரிகார்டிங் அந்த இதுல வந்து நாங்க வந்து 0.1% மட்டும் ஆட் பண்ணி நாங்க ப்ரிசர்வேட்டிவ் வந்து இது பண்றோம். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் மகளிர் குழுல இருப்பீங்க. அந்த மாதிரி லேடிஸ் எல்லாருக்குமே வந்து நம்ம வந்து ஒரு சப்போர்ட்டிவா உங்களுக்கு வந்து என்ன பிசினஸ் பண்றதுன்னு தெரியாம இருக்கும்போது நான் உங்களுக்கு வந்து நம்ம கம்பெனி இருக்கு பிளிஸ் பட்ஸ், அந்த கம்பெனியோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு பிரான்ச்சைஸா வந்து அரேஞ்ச் பண்ணி தரேன். நீங்க இது மூலியமா நிறைய சக்சஸ் வந்து உங்களுக்கு என்ன பிசினஸ் பண்றதுன்னு ஒன்ற ஐடியா இல்லாம இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இது மூலியமா நிறைய இன்கம் வரும். நீங்க வந்து இதை பிரான்ச்சைஸா எடுத்து பண்ணுங்க. ஸோ மகளிர் குழுவா இருக்கிறவங்களுக்கும் நீங்க எடுத்து நல்ல சக்சஸிவா வந்து நீங்க அச்சீவ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு நாங்க என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன் உங்களுக்கு. ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் எப்படி பண்ணலாம் இந்த ப்ராடக்ட் அப்படிங்கிறத நம்ம போய் பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வீட்லயே எப்படி தயாரிக்கிறதுன்றதை நான் சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்து நம்ம சக்கரை பாகு எப்படி வந்து போடுறோம். ஒரு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இதை வந்து நல்லா ஆற வைக்கணும் ஃபுல்லா. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இதை ஸ்டார்ட் பண்ண முடியும். சர்க்கரையில இருக்கிற அழுக்கு எல்லாமே நாங்க வந்து தனியா இப்படி எடுத்துருவோம். ஃபில்டர் பண்ணி நம்ம வந்து ஜூஸுக்கு யூஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம வீட்டுல தயாரிச்ச அந்த சர்க்கரை பாகோட மெத்தட் பாத்தீங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இஞ்சியை வாஷ் பண்ண போறோம். இஞ்சி வந்து பாத்தீங்கன்னா நாங்க எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி இதுல இருக்கிற மண் எல்லாத்தையுமே நாங்க எடுத்துருவோம். இதுல ஃபுல்லாவே நல்லா வாஷ் பண்ணிட்டு ஃபுல்லாவே க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் நல்லா ஒரு 3-4 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி நாங்க இது எல்லாத்தையுமே மண் எடுத்து இதுல நாங்க போட்டுருவோம். ஸோ இது வந்து நல்லா நல்லா 3-4 வாட்டி வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் இதுல இருந்து நாங்க இஞ்சி சாறு எடுப்போம். இது இஞ்சி சாறு எடுத்ததுக்கு அப்புறம் இதை வந்து நாங்க ஜூஸா வந்து கன்வெர்ட் பண்ணோம். இஞ்சி முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம லெமன் ரெடி பண்ண போறோம். லெமன் பாத்தீங்கன்னா இதே மாதிரி ப்ராசஸ் தான். இப்போ இஞ்சிக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம எல்லா இஞ்சி எடுத்து வாஷ் பண்ணோமா, அதே மாதிரி இது எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணணும்.
அளவான ஜில்லிப்புல ரொம்ப டேஸ்டா இருக்கு.